இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளை மீண்டும் ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இந்த நாளில் நாம் வாசிக்கவிருக்கின்ற இறைவார்த்தை நம்முடைய இல்லத்திலும் நம்முடைய உள்ளத்திலும் தங்குவதற்காக ஜெபிப்போமா? அன்பு இயேசுவே, இதோ இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய இறைவார்த்தையை கேட்பதற்காக முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்ற மக்களை ஆசீர்வதியும். இவர்களிடம் இருக்கின்ற இறைவார்த்தையை கேட்பதற்கு எதிரான தடைகள் ஒவ்வொன்றையும் மாற்றித்தாரும். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல், இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம், இந்த இறைவார்த்தையின் சக்தி இவர்களுடைய இதயத்தில் இருக்கட்டும், இவர்களுடைய இல்லத்தில் இருக்கட்டும். நினைத்த காரியங்கள் நிறைவேறட்டும். ஆண்டவரே, தடைகள் விலகி உம்முடைய இறைவார்த்தையின் ஒளி இவர்களில் ஒளி வீசட்டும். இவர்களை தொடர்ந்து வழி நடத்தும். இந்த நாளை ஆசீர்வாதமாக தந்து எங்களை வழி நடத்தும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை மார்க் எழுதிய நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 21வது இறைவார்த்தை. இயேசு படகேறி மறுகரையை அடைந்த போது தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயிர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறார், நீர் வந்து அவள் மீது உன் கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்துக் கொள்வார் என்று வருந்தி வேண்டினார். தொழுகை கூட தலைவர் மிகவும் மதிப்பு மிக்கவர், மக்களால் மிக மதிப்புமிக்க பெரிய இடத்தில் வைத்து பார்க்கப்படுகின்றவர்கள், மக்களால் மிக பெரிய இடத்தில் வைத்து போற்றப்படுபவர். அப்படி மதிப்புமிக்க மனிதர் இயேசுவிடம் வருகின்றார். பதவி, பணம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை போன்றவற்றை தூக்கி எறிந்துவிட்டு இயேசுவின் காலில் விழுகின்றார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றார். தொழுகை கூட தலைவரான யாயிருக்கு தெரியும் எப்படி இயேசுவிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது என்று அவருக்கு தெரியும். எப்படி ஜெபித்தால் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது அவருக்கு தெரிந்திருந்தது. கடவுளின் காலில் விழுகின்றார். கண்டிப்பாக மனிதரின் காலில் விழவில்லை, அவர் விழுந்தது கடவுளின் காலில். தன்னை கடவுளினுடைய முன்னிலையில் தாழ்த்தி அவருடைய காலில் விழுந்து, ஆண்டவரே, நான் தூசுக்கு சமமானவன், உம்முடைய முன்னால் நான் எதுவும் இல்லாதவன் என்று தன்னையே தாழ்த்தி சாஷ்டாங்கமாக விழுந்து ஜெபித்த போது கடவுள் என்ன செய்தார் என்று அடுத்த இறைவார்த்தை சொல்லுகின்றது. தொழுகை கூட தலைவருக்கு இயேசு வந்து தொட்டால் அவள் பிழைத்துக் கொள்வார் என்று அவருக்கு தெரியும். இன்று இறைவார்த்தை கேட்கின்ற நீ ஒன்றை உணர வேண்டும். இந்த இறைவார்த்தையின் மூலம் கடவுள் என்னை தொட்டால், எனது குடும்பத்தை தொட்டால், எனது ஜெப வேண்டுதல்களை, ஜெப விண்ணப்பத்தை கேட்டால் அற்புதம் உண்டாகும், உயிர்ப்பு உண்டாகும். நான் இன்று நம்புகிறேன். அடுத்த 24வது இறைவார்த்தை சொல்லுகின்றது, இயேசுவும் அவருடன் சென்றார். அன்புமிக்கவர்களே, அழைக்க வேண்டிய முறையில் ஜெபத்தில் அழைக்கும் போது இயேசு வருவார். தொழுகை கூட தலைவரான யாயிருடன் இயேசு சென்றார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. இன்று இயேசு நம்முடனும் வருவார். நீ அழைத்தால் முழந்தாள் படியிட்டு நெடுஞ்சான் கிடையாக விழுந்து ஆண்டவருடைய பாதத்திலே அவரை அழைத்தால் கண்டிப்பாக வருவார். தன்னை தாழ்த்துகின்றவர்கள் உயர்த்தப்படுகின்றார்கள். எனவே ஆண்டவர் நம்மை உயர்த்துவார், நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.